கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கருப்பு நிலா. கண்ணகியே தாயே கருப்பான இரும்பிடையே பொன்னகையே பூவே புரட்சி துறவியவன் தீட்டி வைத்த காவியமே. திருமகளே, தேனுக்குள் போட்டு வைத்த பழம்போல் பூந்தமிழர் கிணிப்பவளே, உச்சி குளிர்ந்துவிட உன்னை புகழ்ந்து விட்டேன். நிச்சயமாய் இனி என் நினைப்பை சொல்லுகின்றேன். அந்தி பூ விரிவது போல் அறிவை விரித்து வைத்து சிந்தித்தேன். ஆமாம், சிரிப்புத்தான் வந்ததம்மா. உள்ளபடி உன் வாழ்க்கை உலகுக்குதவாத செல்லுபடியாகாத சிறுகாசுதான் என்பேன். தொட்டு மாலையிட்டோன் தோகையரை கூடிய பின் விட்டு பிரிந்து வேறு திசை போனாலும் கண்ணீரை தினம் சிந்தி கண்மூடி வாழ்வதுதான் பெண்டிற்கு கற்பென்று பேசினால் அக்கற்பே இந்த உலகத்தில் இல்லாதொழியட்டும். சந்தையிலே விலை போகா சரக்காகி போகட்டும். கட்டில் சுகம் காண காலை அவன் செல்லும் போதே தட்டி கேட்டிருந்தால் தவறி இருப்பானா? பெட்டி பாம்பாக பேசாதிருந்ததுதான் கட்டழகே நீ செய்த கடுங்குற்றம் முதற்குற்றம். உப்பு கடல் நோக்கி ஓராறு செல்லுவதும் இப்புவியில் வியப்பில்லை ஏல் மகளே. உன் கணவன் தப்பான கடல் நோக்கி தாவி செல்லும் போதே அப்பப்பா ஈதென் அநியாயம் என சொல்லி அணை ஒன்றை கட்டி அந்த ஆண் மகனை தடுத்திருந்தால் திணைவனத்து கிளி போல் திருமகளே வாழ்ந்திருப்பாய். அறம்பாடி மதுரை அரசன் புகைச்சாடி திறம்பாடும் பூநகரை தீயால் எரித்தாயே. அத்திரத்தை சோநாட்டில் அணு அளவு காட்டி நின்றால் சத்தியமாய் வாழ்வில் தளிர்த்து செழித்திருப்பாய். மன்னவனும் மாண்டதனால் மதுரை எரிந்ததனால் உன் கணவன் நிலையாக உன்னிடத்தில் மீண்டானா? கயவன் இழிந்த மகன் கண்மூடி போனவுடன் மயங்கி விழுந்தாயே மடமகளே. வாழ்நாளில் பொய்யாகி போன மகன் புழுதியிலே செத்ததனால் ஐயோ ஆ என்று அலறி அழுது துடித்தாயே. காவியத்தில் உன்னை கண்டு கண்ணீரா நான் வடித்தேன்? ஆவி சிலிர்த்தேனா? அல்ல, சிரித்து விட்டேன். மோக கதை அதனை முடித்து விட்டே உன் கணவன் வேகமாய் உன்னை நாடி வீடு தேடி வந்தவுடன் சிந்தை நிலா காவலரே சிலம்பிதனை நாடித்தான் வந்தீரோ என்று உனது வாய் நிறைய தேன் வழிய சொன்னாயே பாவி. சுவையொழுக சிலம்புதனை அன்னவனின் கை மீது அழிக்க துணிந்தாயே. பத்தினியாய் நீ இருந்தும் பயனில்லை. உண்மையிலே பித்தம் பிடித்தவள் நீ. பேதை, பெரும் பேதை. அநியாயக்காரனுக்கே ஆரத்தி எடுத்தவள் நீ. கனி என்றே எண்ணி கருங்கல்லை கடித்தவள் நீ. பல்லுடைந்து போனதற்கும் பதறி தவிப்பதற்கும் எள்ளுருண்டை காரணமா? ஏந்திழையே, உன் கணவன் பதமான சுகம் கண்டு பாவி மகள் உன்னை பற்றி முதலிரவில் சொன்னதெல்லாம் மோகமடிதான் என்றே அறியாமல் போனாயே, அது உந்திரன் பிழையன்றோ?
பிரிக்காத ஏடு உன்னை பிரித்தெங்கோ போனானே விட்டு பிரியாத வேலையினை செய்வதற்கு. சுட்டு விழியாலே சொக்க வைத்து தக்க வைத்த தவறு விட்ட உன்னை அந்த தாய் குலமா பாராட்டும்? கவலை காவியம் நீ, கண்ணீரால் தான் முடிந்தாய். தாய்க்குலமே தாய்க்குலமே, தங்க மகன் சொல்லுகின்றேன், வாய்சாலக்காரன் என்று வார்த்தையினை தள்ளாதீர். கற்பொன்றில் மட்டும் கண்ணகியைப் போல் இருங்கள், மற்றவற்றில் அந்த மடமகளை மறந்திருங்கள். இப்போதும் அவளைப் போல் ஏமாந்து நின்றிருந்தால், முப்போதும் கண்ணீரில் மோன நிலை கொண்டிருந்தால் கடலுள் விழுந்த கடுகாகிப் போவீர்கள். இடருள் சிக்குண்டு எருக்கம்பூ ஆவீர்கள். கருவுடைந்த முட்டையென கருகி தவிப்பீர்கள். வருத்தத்தில் தான் உங்கள் வாழ்நாளை கழிப்பீர்கள். சீறுகின்ற பெரியீர் சிந்தையிலே அறப்பாட்டு கூறுகின்ற பூமகளை கொஞ்சித் தமிழ் அஞ்சுகத்தை நிந்தித்து எழுதவில்லை. நினைவெல்லாம் ஒரு நிலையாய் சிந்தித்தே எழுதியுள்ளேன். சிந்திக்க வேண்டுகிறேன்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தா பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.